Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைஞ்ச, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தித்திப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட்டு தான். அதுவும் ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு கப்பு கொடுத்தீங்க அப்படின்னா ரசித்து சாப்பிட்டுட்டு தங்கத்தோட விலை ஒன்றரை லட்சம் போனாலும் உங்களுக்கு ஒரு மோதிரம் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
அதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பத்தை வச்சு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம், பொடிச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா நமக்கு கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ கரைஞ்சி வந்த உடனே இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அந்த பேனில் நெய் சூடானோடனே ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்து இதில் சேர்த்துக்க. தேங்காய் துருவலை போட்டு நெய்யிலே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா இது மாதிரி வதக்கி கொடுங்க. அடுத்து இந்த கப்பில் நேந்திரம் பழம் தான் எடுத்திருக்கோம். நேந்திரம் பழம் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஒரே ஒரு பழம், பெரிய சைஸில் ஒரு பழம், அது ஒரு இரநூத்தம்பது கிராம் வெயிட்டில் இருக்கும். அதை நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இந்த தேங்காய் துருவலோட இந்த வாழைப்பழத்தையும் போட்டு நல்லா அந்த நெய்யிலேயும் லேசாக அப்படியேவும் பிரட்டி விடுங்க. பழத்துண்டுகளை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியேவும் மிதமான தீயில பிரட்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி உடையக்கூடாது, பீஸ் வந்து நமக்கு அப்படியே முழுசு முழுசாக கிடக்கட்டும். அதுக்கடுத்து ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் அதையும் மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஏலக்காய் தூளை தூவி விட்டுட்டு ஒரு பிரட்டு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் தனியாக வச்சிடலாம். அடுத்து ஒரு நேந்திரம் பழம், இது ஒரு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். இந்த சைஸில் பெரிய சைஸில் வாங்கிட்டு இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி நீராவியில் வேக வச்சுருக்கோம். நல்லா குழைய வெந்துடணும். குழைய வெந்ததை அப்படியே நம்ம தோலை உரிச்சிட்டு, வாழைப்பழ தோலை உரிச்சிட்டு அவிச்சு எடுத்துட்டு வாழைப்பழம் வந்து நல்லா ஆறிடணும். நல்லா ஆறின பிறகு இப்போ நம்ம இந்த ஆறின பழத்தை அப்புறம் சின்ன கத்தி வச்சு நம்ம வெட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைப்பழத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒரு மீடியம் சைஸ் மிக்சி ஜாரில் எல்லா துண்டுகளையும் உள்ளே சேர்த்துடலாம். வாழைப்பழ துண்டுகளை பழத்தை அப்படியே நம்ம ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டு எடுத்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். அடுத்து கோதுமை மாவு எடுத்திருக்கோம். கோதுமை மாவு வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இது ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். அதான் நம்ம சேர்க்கிறோம். உள்ள மாவோட ரெண்டு பிஞ்சு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நெய் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய். இப்போ நம்ம பிசைஞ்சு விட்டுறலாம். அந்த வாழைப்பழ பேஸ்ட்டோட இந்த கோதுமை மாவு நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஒரு கெட்டி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு மாவோட சேர்த்து பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கடுத்து தண்ணி வந்து ஒரு ஐம்பது எம்எல், நம்ம சாதாரண தண்ணி தான், ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதாவது தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுங்க.
முதல் வந்து நம்ம வாழைப்பழ பேஸ்ட்டை மாவோட பிசைஞ்சிக்கிட்டால் தான் தண்ணியோட அளவு எவ்வளோ நம்ம ஊற்றணும்னு நமக்கு தெரியும். அதனால் முதல் பிசைஞ்சிக்கிட்டு அடுத்து ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடணும். அடுத்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிடுவோம். இப்போ இதில் நமக்கு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி தான் தேவைப்பட்டிருக்கு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு உருட்டிடுங்க. மாவை நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டிட்டு கொஞ்சமாக நெய்யை வச்சு லேசாக மேலே தடவி விடுங்க, கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்காக. இது ஒரு பத்து நிமிஷம் நமக்கு நல்லா ஊறட்டும். ஊறி வரட்டும். ஒரு மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பையும் நெழு நெழுன்னு இருக்க வேண்டாம், ரொம்பையும் இருகலாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி சைஸில் இருந்தால் போதும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக, அதாவது சின்ன கோழிக்காய் சைஸுக்கு மாவு எடுத்துகிட்டு நம்ம உருட்டிக்கலாம். நல்லா உருண்டைகளாக உருட்டிடலாம். இதே போல் உருண்டைகளாக உருட்டிட்டு நம்ம தட்டில் எடுத்து வச்சிடலாம். இருக்கிற எல்லா மாவையும் நம்ம உருண்டைகளாக உருட்டிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளை எல்லாத்தையுமே நம்ம உருட்டி வச்சாச்சு தட்டில். அதுக்கடுத்து பாத்திரமா அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் ஒரு முக்கால் லிட்டரு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி வரட்டும். தண்ணி இப்போ நல்லா சூடாகி ஆவி வந்துருச்சு. இந்த இந்த சமயத்தில் நம்ம செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த சூடான தண்ணியில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அடுப்பு வந்து நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா சூடான தண்ணியில் நம்ம உருண்டைகள் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அடுத்து இப்போ இந்த பவுலில் நம்ம ஒரு ஐம்பது கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். நீங்கள் இந்த கோதுமை மாவுக்கு பதிலாக அந்த இடத்துல நீங்கள் பச்சரிசி மாவு கூட எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த கோதுமை மாவில் ஒரு கால் லிட்டரு தண்ணி, சாதாரண தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா மாவை கரைச்சி விட்ருங்க, கட்டி இல்லாமல். சூடான தண்ணியில் உருண்டைகள் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கால் லிட்டர் தண்ணியில் கோதுமை மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கோதுமை மாவு கரைசலை உள்ளே சேர்த்துட்டு அப்படி லேசாக கலந்து விடுங்க. இப்போ நமக்கு உருண்டைகள் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம கோதுமை மாவு கரைச்சி ஊற்றின பிறகு அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த கோதுமை மாவு கீழே போய் படிஞ்சு ரொம்பையும் குள குளன்னு ஆயிடக்கூடாது. கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒன்று போல் கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் நமக்கு அது வந்து ரொம்ப கீழே படியாது. இப்போ நம்ம வெந்நில உருண்டைகள் போட்டு நம்ம அந்த கோதுமை மாவை கரைச்சி ஊற்றி மூணு நிமிஷம் ஆச்சு. மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு உருண்டைகள். இப்போ உருண்டைகள்லாம் சேர்த்து நமக்கு மொத்தமாக ஒரு ஏழு நிமிஷம் நமக்கு அந்த கோதுமை பாலில் உருண்டைகள்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சிருந்தோம்ல, அதை நம்ம இப்போ வடிகட்டிட்டு இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். திக்கான வெள்ளைப்பாகு அது அப்படியேவும் தேன்பாகு மாதிரி நல்லா சூப்பராக ஜல்லடையில் நல்லா நைஸாக அப்படியேவும் பரவலாக அப்படியே ஊற்றி விடுங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விடுங்க. இப்போ வெள்ளைப்பாகோடு சேர்ந்து நமக்கு அந்த உருண்டைகள்லாம் நல்லா வெந்து வரணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்து வரட்டும். பாகு ஊற்றி ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெள்ளைப்பாகோடு சேர்ந்து அந்த கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் இப்போ நம்ம தேங்காய் துருவலும் வாழைப்பழமும் இங்கே நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இந்த இடத்துல சேர்த்துடலாம்.
இதில் நம்ம ஏலக்காய் பொடி எல்லாமே சேர்த்து தான் நம்ம இதில் போட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கோதுமாவோட பால் நல்லா திக்காக அந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் நமக்கு இறக்கி வச்ச பிறகு ஆறுன பிறகு ரொம்ப இதை விட திக்காகும். அப்போ நம்ம இந்த சமயத்தில் இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் துருவலும் பழமும் நெய்யில் வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை நம்ம உள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த இடத்துல இப்போ தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது எம்எல் இரநூத்தம்பது எம்எல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் திக்காக. அதை அப்படியே லாஸ்ட்டாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு நமக்கு ஒரு தேங்காய் தேவைப்படும். அந்த ஒரு தேங்காயில் அரை முடியை வந்து எடுத்து நம்ம ஏற்கனவே துருவி நெய்யில் நம்ம ரோஸ்ட் பண்ணி இதில் சேர்த்துட்டோம். மீ மீதி அரை முடியை கால் லிட்டர் தேங்காய் பால் எடுத்து இப்போ லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துட்டோம். தேங்காய் பால் ஊற்றிட்டு மிதமான சூட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இதை கிண்டி கொடுத்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் பார்த்தீங்கன்னா paal kolukkattai paal kolukkattai கோதுமை மாவு நம்ம நேந்திரம் பழம் வச்சு சூப்பராக செஞ்சுருக்கோம். அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு செம்மையான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வழக்கமாக நம்ம பகுதிகளில் வந்து அரிசி மாவில் தான் பண்ணுவோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கோதுமை மாவில் பண்ணியிருக்கோம். நல்லா அருமையாக இருக்குது. அந்த லேசான துண்டோட வாழைப்பழம் அது டேஸ்ட் நல்லா தெரியுது. வந்து ஒரு பழம்பால் பால் கொழுக்கட்டைனே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு paal kolukkattai செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்திருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.